உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின் 2 வயசு காளைங்க. இந்த காளை பார்த்தீங்கன்னா நல்ல உடலமைப்பு, கடும் வேகம் மற்றும் கடும் குணம் கொண்ட காளைங்க. நல்ல சுறுசுறுப்பான வேகம்ங்க. நல்ல கடும் குணமுடையதுங்க. நல்ல கொம்பமைப்பு, நேர் கொம்பமைப்பு, உச்சி கொம்பமைப்போடு இருக்குங்க. சாயாத திமிழ், முன்பின் கருத்து, நடுவில் வெள்ளை வெள்ளை நிறம் வர மாதிரி இருக்குங்க. நல்ல ஜல்லிக்கட்டுக்கு மிக மிக ஏற்ற கன்றுங்க. நல்ல கடும் குணம், கடும் வேகம், வேகத்துக்கு எடுத்துக்காட்டான காளைன்னா அது நீங்கள் இந்த காளையை சொல்லலாங்க. ஜல்லிக்கட்டுக்கு நல்ல ஒரு தரமான கடும் குணத்தில் ஒரு காளை வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளையை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840. இந்த காளை இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.